ஹாய் ஹலோ அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ஸோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு வந்து ஒரு புதிய மாற்றம் வந்து வெளியே இருக்குது. ஸோ அதனால் இந்த மகளிர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அறிவிப்பு? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரூபாய் ஏற்கனவே வந்து மகளிர் உரிமை தொகை வந்து ஏற்கனவே வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் ஏற்கனவே ஆயிரம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து மீண்டும் ப்ளஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறாக வந்து இன்னும் ஒரு மூன்று மாதத்தில் வந்து வழங்கப்படும். இதுக்கு தகுந்த ப்ராசஸ்கள் அனைத்துமே வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ புதியதாக ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவோர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவல் வந்து காத்திருக்கு. ஸோ அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ அதனால் புதியதாக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வருகின்ற பொங்கல் முடிந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தகுந்த ப்ராசஸ்கள் வந்து நடக்க போகுது. ஏற்கனவே ரேஷன் கடை மூலமாக ஸோ அனைவருமே வந்து பண்ணியிருந்தீங்க. இப்போ ஆன்லைன் மூலமாக ஸோ நீங்களே வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மகளிர் உரிமை தொகையை குறித்து உயர்வு வந்து ஏற்பட போகிறதாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ இதில் வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெறலாம், ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை செய்வது, ஸோ அனைத்துமே ஸோ இந்த வீடியோவில் பா பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் வந்து ஸோ முதல் முறையாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை வந்து வாங்கிட்டு இருக்குங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்து சில பேருக்கும் வந்து வராமல் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வரலை, ஏற்கனவே வந்திருந்தது வரலை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து கேஒசி அப்டேட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் மூலமாகவே ஸோ நீங்கள் வந்து பேங்க்குக்கு போயிட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து கேஒசி அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்கே அமௌண்ட் வந்து ட்ராப் ஆகிருக்குது அப்படின்றத வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க அப்படின்றத வந்து தெரியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ கேஒசி அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகை ஸோ எதுவுமே வந்து நிற்காமல் வந்து வரும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வந்திருந்தது இருந்தது அப்படின்னா இந்த காரணத்துக்காக மட்டுமே தான் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் இந்த மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த உதவித்தொகை உயரலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில கேட்டகரி வைஸாக வந்து கொடுக்க போகிறாங்க இல்லையா? ஸோ அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு ஸோ சால் தாழ்த்தப்பட்ட ஸோ மகளிர்களுக்கு தான் வந்து ஸோ வழங்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எஸ்சி எஸ்டி இருக்கவங்களுக்கு ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஸோ அந்த ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஸோ குடும்ப உரிமை தொகை வந்து ஸோ மகளிர் உரிமை தொகை தொகை வந்து ஸோ கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் முடிந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ ஸோ லாஸ்ட் டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய செய்தியாக தான் வந்து ஒரு நல்ல செய்தி வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வந்து ஸோ கொடுக்க போகிறதாக ஒரு பரபரப்பான அறிவிப்பு தான் வந்து வெளியாக இருக்குது. இது வந்து யாருக்கெல்லாம் கிடைக்குது அப்படி தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஸோ நாட்டுக்கே முன் உதாரணமாக குடும்பத்திற்காக நல் வாழ்நாளெல்லாம் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கு உழைப்பிற்கு கொடுக்கும் அங்கீகாரம் வழங்கும் வகையில் தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை வந்து வருகிறது. ஸோ இதைத் தொடர்ந்து ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசின் பிரதம பிரதான திட்டமாக இது பார்க்கப்பட்டு இருந்தாலும் கடந்த தேர்தலில் திமுக பெண்களின் வா வாக்குகளை ஸோ கணிசமாக பெற்று ஸோ மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று ஸோ வலியுறுத்தியதற்கு காரணம் ஸோ இதுதான். ஸோ இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காலத்தில் செப்டம்பர் முதல் இந்த திட்டம் நாட்டின் வெற்றிகரமாக செயல்பட்டிருந்த நிலையில் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவர்கள் புதியதாக ஸோ அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய ஸோகளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் முடிந்தவுடன் ஜனவரியிலேருந்து இதுக்கு தகுந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வெளியாக போகுது. ஸோ அதனால் இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்க போகுது. இன்னொரு அறிவிப்பு என்ன அப்படின்னா ஸோ தனியாக நீங்கள் வந்து மகளிர் வந்து இருக்கு இருந்தீங்க அப்படின்னா இவங்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு புதிய திட்டம் வந்து ஸோ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் பெண்மணிகளுக்கு அனைவருக்குமே ஒரு சூப்பரான அறிவிப்பாக தான் வந்து இப்போ தமிழக அரசு வந்து ஸோ கொடுத்துட்டு வரும் நிலையில் ஸோ தற்போது ஸோ தற்போது தமிழக அரசு சார்பாக இந்த திட்டத்தின் மூலம் ஸோ ஒன்று புள்ளி பதினாலு கோடி பெண்மணிகள் மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் ஸோ ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து பெற்று வருகின்ற நிலையில் இந்த இதை தொடர்ந்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து வரப்போகுது இல்லையா? ஸோ இதில் புதிய மாற்றமாக ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவாக வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்தப்படுவதாக இப்போ அவங்களுடைய அறிக்கையில் வந்து சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தான். இதுக்கு இந்த முன்னிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஆறு மாத காலங்களுக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உயர்த்த கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அதுவும் வந்து ஸோ கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த திட்டத்தின் வந்து விண்ணப்பங்கள் வந்து செய்து நிரா நிராகரிக்கப்பட்டவர்களுக்கும் விண்ணப்பம் செய்து ஸோ தவறுகிறவர்களுக்கும் மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்றது தான் வந்து தமிழக அரசு வந்து அதிரடியாக ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு தகுதி இருந்தும் விடுபட்டவர்கள் கூடிய விரைவில் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டு ஸோ அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என ஸோ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அறிவிப்பு வந்து ஸோ கொடுத்துருக்காரு. ஸோ அதனால் இந்த அறிவிப்பின்படி அனைத்து மகளிர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஸோ ஒரு செய்தியாக தான் வந்து வெளியே இருக்குது. ஸோ அதனால் கூடிய விரைவில் இதுக்கு எப்படி அப்ளை செய்யணும் அப்படின்னா ஸோ ஆன்லைன் மூலமாக அப்ளை செய்யணும். உங்களுக்கு வந்து அப்ளை செய்ய முடியலை அப்படின்னா ஸோ பக்கத்தில் இருக்கக்கூடிய நெட் சென்டர் போயிட்டு ஸோ நீங்கள் வந்து அறிவிப்பு பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த முப்பத்தி எட்டு ஸோ மாவட்டத்தில் இருக்கவங்க அனைவருக்குமே வந்து ஒரு முக்கிய அறிவிப்பாக தான் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த நிலையில் வரும் பட்ஜெட்டில் உரிமைத் தொகை ரூபாய் ஆயிரத்திலிருந்து ரூபாய் ஆயிரத்தி ஐநூறாக ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகி வரும் நிலையில் ஸோ இருபது ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆண்டுக்கான பட்ஜெட் தயாரிப்பு ஸோ பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஸ்டாலின் தலைமையிலான அரசு தாக்கல் செய்யும் இறுதி முழு நீள பட்ஜெட் தொடரில் இது இருக்கும். ஏனெனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் என்பதால் இடைக்கால பட்ஜெட்டில் ஸோ தாக்கலாம் என செயல்பட்டிருந்த நிலையில் இந்த முழு நீள பட்ஜெட்டை ஸோ கொண்டு தற்போது முதலே வாக்காளர்களை ஈர்க்க வேண்டும் என திமுக தலைமையகம் திட்டமிட்டு இருப்பதாக தெரிய வருகின்ற நிலையில்தான் இந்த சட்டமன்ற தேர்தலை ஸோ மனதில் கொண்டு மகளிர் உரிமை தொகை உயர்வு போன்ற ஸோ அறிவிப்புகள் வெளியாகி வாய்ப்புள்ளதாக என கூறிய ஸோ கூறப்பட்டு வரும் நிலையில் ஸோ இந்த இந்தியாவிலே முதன் முறையாக இந்த திட்டத்தை அறிவித்து தமிழக அரசு தமிழக அரசுக்கு பின்னால் மகளிர் உரிமை தொகை அறிவித்த பல மாநிலங்கள் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாயாக வந்து பார்த்தீங்கன்னா வழங்கணும். ஸோ இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து என வழங்கப்படுகிறது என ஸோ இணையும் அரசு தன்னுடைய பரிசீலனை ஆலோசித்து ஸோ வருவதாக இப்போ வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியால் தான் இப்போ மகளிர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதனால் உங்களுக்கும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு மூன்று மாத காலத்தில் இந்த அறிவிப்பெல்லாம் வந்து வெளியிட்டுருவாங்க. ஸோ அதுக்குள்ளே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனைவருமே அப்ளை பண்ணிக்கிங்க அப்படின்னா ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்தே உங்களுக்கு வந்து ஸோ இரண்டாயிரம் கிடைக்கலாம், ஸோ இரண்டாயிரத்தி ஐநூறு கூட கிடைக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ பேசப்பட்டு வரும் நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திமுகவுக்கு கடும் போட்டி இருக்கும். இதன் அடிப்படையில் தான் இப்போ ஸோ மக்களை ஈர்க்கும் வகையில் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவுக்கு ஒரு புதிய மாற்றங்கள் வந்து செய்திருக்காங்க. அதனால் இந்த மாற்றங்கள் பிப்ரவரி முதலே ஸோ ஏற்படும். அதனால் அனைவருமே ஆன்லைன் மூலமாக ஸோ நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து ஸோ சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மகளிர்களுக்கு ஸோ அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் வந்து தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அறிவிப்பும் மாற்றங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே. ஸோ இன்னைக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.